விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது.
நாளைய வரலாறு
சிட்டிய கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துக உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க.
மாடு கயிறு வாங்கலாம். இப்ப டாடா ஏஸ் வெளியே போன பிறகு வீரர்கள் வாங்க. அப்ப டாடா ஏஸ் வெளியே போட்டா மாடு வருது. சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
அலங்கை கெங்கை உறவின் முறை சார்பாக
அமராவதி புதூர் MM பிரதர்ஸ்
முத்து அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்த மேக நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக
கருப்பர்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த தினத்தை முன்னிட்ட
கச்சரான்பட்டி சேகரம் கே புதூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற
அருள்மிகு ஸ்ரீ அறிவுமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஓகே மதுரை மாவட்டம் அலங்கை கெங்கை உறவின் முறை வகையறா சார்பாக அமராவதி புதூர் எம்ம பிரதர்ஸ் முத்து அவரது முத்தான காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அலைவுதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அன்பு சகோதரர் கொட்டகுடி பாலு அவர்களை விழாக்குழு சார்பை அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காது கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கண்கள் முறைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, கவனமா விளையாடுங்க. அப்ப வீரர்கள் கவனமா விளையாடுங்க. அப்ப காயம் சொல்லிட்டு தான் இறங்கணும்.
சப்ஜெக்ட் இறங்கிடுங்க, சப்ஜெக்ட் இறங்கிடுங்க, சப்ஜெக்ட் இறங்கிடுங்க.
நம்பர் 16 சப்ஜெக்ட். காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழித்தடத்துல எந்த டூ வீலர் இருக்க கூடாது, இருந்துச்சுன்னா தள்ளி விடுங்க. விழா கமிட்டி ரெண்டு பேரும் முன்னாடி போங்க. பாதையில இருந்துச்சுன்னா இருக்க டூ வீலர் தள்ளி விடுங்க. இப்ப இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்பதில் ஏற்றி வருகிருந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளையின் உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வருவர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்து செல்கின்ற ஆலம்பட்டி GM Surya பயலுக சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டி
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சூரக்குண்டு PS Periyasamy காலை உரிமையாளரான தொழிலதிபர் இளையராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
கை தட்டுங்கள். சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மேலூர் நகர் சூரக்குண்டு PS Periyasamy காளையுடைய உரிமையாளர் அண்ணன் தொழில் அதிபர் இளையராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
அண்ணே அண்ணே இந்த முன்னாடி கூட்டம் போடுறவங்க ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே, இல்ல கீழே உட்காருங்கண்ணே. அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க ஒண்ணு ஸ்டேஜுக்கு வந்துருங்க, இல்ல கீழே உட்காருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராதென்பதற்கிணங்க
K.புதூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த அருவிமலை கருப்பசாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
அண்ணே இந்த ரேடியோ செட்டுக்கிட்ட ஏன் இவ்வளவு பேர் கூட்டம் போடுறீங்க? இங்கிட்டு வாங்கண்ணே, கரண்ட் அடிச்சு விடாம இங்கிட்டு வாங்கண்ணே ஓரமா. அண்ணே இங்கிட்டு ஓரமா வாங்கண்ணே, ரேடியோ செட்டை மறைச்சு நிக்கிறீங்க.
இந்த விழா கமிட்டி ஃபுல்லா பேச்சு குத்துன ஃபுல்லா உள்ள நிக்காம இங்க சேர்ற கூட்டத்தை ஃபுல்லா வெளியே பொறுத்துறதுக்கு தான் நீங்க பேச்சு குத்திருக்கீங்க. இவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்னா இன்னும் டயர் இருக்கு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் அண்ணன் கொட்டகுடி பாலு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பாசத்திற்குரிய அன்பனன் முத்துச்சாமி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டி நரிகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் Jallikattu பேரவை ராஜா அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற வலசை அண்ணன் கார்த்திக் ராய் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகின்ற லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். காலை களம் 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட அலங்கை கெங்கை உறவின் முறை வகையாரா சார்பாக அமராவதி போதூர் முத்து அவரது காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பனன் வலசை கார்த்திக் ராய் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு காலையும் சிறந்த காலை.
மேலும் அவர்களிருந்து வருகின்றிருக்கின்ற பாரப்பத்தி அண்ணன் சிவா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்கை கெங்கை உறவின் முறை வகையாரா சார்பாக
அமராவதி புதூர் அவரது முத்து அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே ஒரு தனி சிறப்பு.
அந்த புகழை நிலை நாட்டிட மெத்தம் மேல நாடு எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான.
அண்ணே, விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டியை தவிர்த்து மத்த எல்லாரும் நீங்களா வெளியே போயிடுங்கண்ணே. அண்ணே, விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டியை தவிர்த்து மத்த எல்லாரும் வெளியே போயிருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டை,
களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் விருதுனா இருக்கக்கூடிய குணான கோடி Jallikattu பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை ஒரு தாக்கி
சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கெங்குர வகையாரா சார்பாக அமராவதி புதூர் எம் பிரதர்ஸ் முத்து அவரது முத்தான காளை.
அந்த காலையினை எப்படியும் அழைக்க வீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு எஸ் கள்ளம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சு விரட்டு புகழ் அண்ணன் தொழில் அதிபர் PS Periyasamy காலையுடைய உரிமையாளர் இளையராஜா அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த கடும்
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். அண்ணே முன்னாடி கீழே உட்காருங்க, ஓரமா வந்துருங்க அண்ணே. முத்துசாமி அண்ணே இங்கிட்ட வந்து சீட்டி அடி செய்தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
அண்ணே போட்டோ எடுத்துக்கலாம் போதும், பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
வீரத்தை நிலைநாட்டின தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு லட்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PS Periyasamy காலையுடைய உரிமையாளரும் தொழில் அதிபர் அண்ணன் இளையராஜா அவர்களது சார்பாக 501.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க வருவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் நன்னியம்பலம் Jallikattu பேரவை ராஜா அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைங்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது.
நாளைய வரலாறு
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த, உற்சாகப்படுத்துகள், உற்சாகப்படுத்துகள். காலையும் சிறந்த காலை, வாழ ஒரு ஆளு.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள்.
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்கள். உச்ச மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மதுரை சப்ஸ்டியூட்
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.
நம்பர் 12 சப்ஸ்டியூட் ஆப்பு. மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு எஸ் கள்ளம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளை.